நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 8. மருத்துவர் கூறியதை கேட்கவும் வசந்தா சிறிது உடைந்து கண்ணீர் துளிர்க்க மகன்கள் இருவரும் அவரை சமாதானம் செய்தபடி இருக்க அனைத்தையும் கேட்ட பிருந்தாவிற்கும் பேரதிர்ச்சி. அது எப்படி நல்லவங்களுக்கு எப்படி கெட்டது நடக்கும்? சார் எவ்வளவு நல்ல மனிதர், ஏன் இப்படி ஆனது என்று குழப்பத்தோடு அவள் நிற்க, டீ பருகி முடித்த என்பராஜோ டிரைவரிடம் அலுவலகம் செல்ல வேண்டும் என்று கூற, சார் அந்த பொண்ணு வந்ததை அது வரல என கேட்கவும் தான் பிருந்தாவின் நினைவே அவருக்கு வந்தது. தலையில் தட்டி கொண்டவர், நல்ல வேலைப்பா நினைவுபடுத்தின, எனக்கு சுத்தமாக நினைப்பே இல்லை, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீ தயாராயிரு என்று நகர்ந்தார். தன் நண்பனோட நிலையை நினைத்து மருகியவர் பிருந்தாவை மறந்தே போயிருந்தார். மாடி நோக்கி சென்றார். வசந்தா அழுது கொண்டு இருப்பதை பார்க்கவும் என்னவென்று தெரியவில்லையே என்று பிருந்தாவை ஒருமுறை பார்த்துவிட்டு இவர்கள் புறம் வந்தவர், என்னாச்சு தம்பி, டாக்டர் எதுவும் சொன்னாங்களா என்று விசாரிக்க, அப்பாக்கு அட்டாக் வர மாதிரி தான் இருந்திருக்கு, எதுவும் சிவியர் ஆகலை, கரெக்ட் டயத்துக்கு கொண்டு வந்ததுனால தப்பிச்சிட்டாங்க, thanks uncle என்று முடிக்க, அட என்ன தம்பி, இது ஏன் கடமை, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, நல்ல மனுஷன், நீ தைரியமா இருப்பா என்று கூறியவர் பிருந்தாவை அருகே அழைத்தார். உடனே ஓடி வந்தவர், இதுதான் அப்பாவோட பிஏ என்று அவளை அறிமுகம் செய்ய, வணக்கம் மேடம் என்று அவள் கைகள் குவிக்க தலையாட்டி வைத்தார் வசந்தா. ஒரு பார்வை மட்டும் பார்த்து வைத்தான் பார்த்திபன். இந்த பொண்ணு தான் சாரை முதல்ல பார்த்து எங்களையெல்லாம் கூப்பிட்டு, சரி ஏதோ நடந்து முடிஞ்சிட்டு, சரி தம்பி நான் கிளம்பட்டுமா என்று கூறியவர் பிருந்தாவை பார்க்க அவள் தயங்கியபடி நின்றாள். ஏமா என்ன? கொஞ்ச நேரம் வந்துட்டு சாரை பார்த்துட்டு போகட்டுமா என்று கேட்க அனைவரும் அவளை ஒரு பார்வை பார்த்தனர். தப்பா எதுவும் சொல்லலையே, ஏன் இப்படி பார்க்குறாங்க என்று அவள் நிற்க பார்த்திபன் எழுந்தான். வேணாம், இப்போதைக்கு பார்க்க அனுமதிக்க மாட்டாங்க, நீங்க கிளம்புங்க என்று கூறிவிட அதற்கு மேல் எப்படி அங்கு இருக்க முடியும்? அரை மனதோ இல்லை மனதே இல்லாமலோ அங்கிருந்து வெளியேறினாள் பிருந்தா. ஆம், உரிமையாளர்கள் வந்தாயிற்று, இனி நாம் இருந்து என்ன ஆகப் போகிறது என்று தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டு நடையை கட்டினார். ஆனால் மனம் என்னவோ விஸ்வநாதன் சுற்றியே அலைந்து திரிந்தது. அவருக்கு ஒன்றுமாக கூடாது என்று ஊரில் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் கும்பிட்டபடி இருந்தார். இரவு படுக்கையில் தூக்கம் அவளை கொள்ளை கொல்லும் வரை அதே நினைவுதான். தூங்கிய பொழுது மட்டும் மனம் எந்த நினைவுகளும் இன்றி அமைதி கொண்டது. அதிகாலையில் விழித்து எழ அவரை பற்றிய எண்ணம் மீண்டும் மீண்டும் வந்து ஓடிக்கொண்டே இருக்க தலையை பீத்து கொள்ளலாம் போல இருந்தது. இப்படியே இருந்தா எதுவும் சரியாகாது, இப்படி கிடந்து தவிக்கிறதை விட என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் என்று அறக்க பறக்க கிளம்பினாள். அவளுடைய பர்சனல் நம்பர் தெரிந்தாலும் அப்படி ஃபோன் செய்து விசாரிப்பது முறையாக இருக்காது என்று கருதியவள் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே ஹாஸ்டலில் இருந்து கிளம்பினாள். அப்பொழுதுதான் மருத்துவமனை சென்று பார்த்துவிட்டு அலுவலகம் செல்ல சரியாக இருக்கும் என்று முடிவு செய்து தயாரானாள். பஸ் பிடித்து அங்கு வந்து சேர்ந்தாள்.
அங்கேயே இருப்பாங்களா இல்லை வேற ரூம் மாற்றிருப்பாங்களா? எதுக்கும் அங்கே போய் ஒரு தடவை பார்த்துட்டு இல்லைன்னா விசாரிச்சுப்போம் என்று படிகளில் ஏறினார். அவர்கள் நேற்று இருந்த தளத்தை அடைந்தவள் அது காலியாகவே இருக்க ஒரு நிமிடம் சுற்றும் முற்றும் பார்த்தாள். அந்த அவசர சிகிச்சை அறையை நோக்கி சென்றாள். அவர்கள் நேற்று இருந்த தளத்தை அடைந்தவர் அது காலியாகவே இருக்க ஒரு நிமிடம் சுற்றும் முற்றும் பார்த்தாள். அந்த அவசர சிகிச்சை அறையை நோக்கி சென்றாள். முழுவதுமாக மூடப்பட்டு இருந்தாலும் ஒரு சிறிய வளையம் பார்ப்பதற்கு ஏற்றாற்போல் வைத்து இருக்க அதில் பார்க்கலாமா என இவள் யோசித்து இருக்க ஒரு செவிலியர் அங்கிருந்து வெளியேறினார். இவளை பார்க்கவும் அவள் புருவம் சுருக்க தயங்கியபடி இவள், விஸ்வநாதன் சார் நேற்று அட்மிட் ஆனாங்களே அவங்க என்று இவள் இழுக்க, உள்ளதான் இருக்காங்க, ரொம்ப நேரம் ஐசியூவில் இருக்கக்கூடாது, சீக்கிரம் பார்த்துட்டு போயிடணும் என அவர் அனுமதிக்க, இது போதுமே என்று வேகமாக தலையாட்டியவள் அவர் சென்ற பிறகு மெதுவாக கதவை திறந்தார். உள்ளே நுழைய 5 படுக்கைகள் போடப்பட்டிருக்க மூன்றாவது படுக்கையில் விஸ்வநாதன் இருந்தார். அருகே அவரது மனைவியும் அமர்ந்திருந்தார். விஸ்வநாதன் படுக்கையில் உறங்கிக் கொண்டு இருக்க அவர் மேல் சில கருவிகள் பொருத்தப்பட்டு இருந்தது. அவர் மனைவியை பார்த்தவள் குட் மார்னிங் மேடம் என்று கூற சிறிய தலையசைப்பு அவரிடத்தில். அமைதியாக நின்று அவரையே பார்த்து கொண்டு இருந்தவள் பின், சார் நார்மல் ஆயிட்டாங்களா என்று மெல்ல கேட்க, இன்னும் டாக்டர் வரல, வந்து தான் சொல்லுவாங்க. சார் முழிச்சு பார்த்தாங்களா? நைட்டு ஒரு தடவை நினைவு வந்தது, ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க என்று கூற சரி என்பது போல் தலையாட்டியவள் அதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியாமல் இவள் விஸ்வநாதனையே பார்த்தபடி அமைதியாக நின்றாள். இவளை பார்த்தபடியும் வசந்தா அந்த அமைதியை கலைத்தது. அங்கு ஒரு அமைதி நிலைவு இருக்க அந்த அமைதியை கலைத்தது கதவு திறக்கும் ஓசை. அதை கேட்டு இருவரும் ஒரு சேர அந்த பக்கம் பார்க்க அங்கு வந்து கொண்டிருந்தான் நேற்று பார்த்த அந்த உயர்ந்தவன். அன்னைக்கு பிளாஸ்கில் இருந்த டீயை கப்பில் ஊற்றி கொடுக்க அதை வாங்கி கொண்டவர் எதிர்புறம் உள்ளவளை கண்காட்ட அவள் இவர்களை கவனிக்காமல் தந்தையையே சுற்றி உள்ள மருத்துவ உபகரணங்களையும் ஆராய்ந்தபடி நின்றாள். ஆஃபீஸ் போகலையா? இங்கே என்ன பண்ற? ஒரு நிமிடம் திடுக்கிட்டவள் தன்னிடம் தானா என்று உணர்ந்து சுதாகரித்து, இன்னும் டைம் இருக்கு சார், அதுதான் அதுக்கு முன்ன சாரை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்துட்டில, கிளம்பு என்று அவன் படார் என்று கூறிவிட இவள் முகம் வாடியது. இங்கெல்லாம் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது என்று அவன் மேலும் தொடர்ந்து கூற, ஆமாம் அதுதான் அந்த செவிலி பொண்ணு கூறினாரு என்று நினைத்தவள், சரிங்க சார், வரேன் சார், வரேன் மேடம் என்று கூறிவிட்டு நகர அன்னை மகனிடம் ஏதோ கூற சரி என்று தலையாட்டியவன் அவள் வெளியேறும்போது இவளும் சேர்ந்தே வெளியேறினான். ஏன் கூடவா என்று அவன் கூறி முன்னால் நடக்க, நம்மளதானே என்று நினைத்தபடி அவன் பின்னால் இவள் நடக்க இல்லை ஓட வேண்டியதாக இருந்தது. அன்னை அவனிடம் கூறியது இதுதான்.
அந்த பொண்ணுக்கு குடிக்க ஏதாவது வாங்கி கொடு. இவனும் நான் கேன்டீனில் வாங்கி கொடுத்துக்கிறேன், நீங்கள் இதை வச்சு குடிங்க என்று கூறி அவளோடு கிளம்பி இருந்தான். அப்படியெல்லாம் மற்றவர்களை பொறுப்பாக கவனிக்கும் பொறுப்பாளி அல்ல. என்ன குழந்தையா போய் குடிச்சுப்பாங்க என்று பணம் வேண்டுமானால் கொடுத்து அனுப்புவான் தவிர கூட செல்வதெல்லாம் கிடையாது. நேற்றும் இவளை ஆராய தோன்றிய மனது இப்பொழுதும் கொஞ்சம் பேசவும் ஆசை கொண்டது. அதனாலேயே அவளை அழைத்து கொண்டு சென்றான். ஒரு சிறிய மட்ட மேஜையில் இருவர் மட்டுமே அமரும்படி இருந்த மேஜையில் சென்று அமர்ந்தவன் அவளையும் அமர சொல்ல, எனக்கு எதுவும் வேணாம் சார், நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் என்று மறுக்க, உட்காரு என்று விரல் நீட்டி இருக்கையை காட்ட அவன் முகம் காட்டிய அமைதியில் அமைதியாக அமர்ந்து விட்டாள். டீயா காஃபியா? இவன் கேட்க, டீ என்றார். என் வீட்டில் எல்லாரும் காஃபி தான் குடிப்போம் என்று முடித்தவன் 2 காஃபி என்று ஆர்டர் கொடுக்க, எதுக்கு எதுக்கு ஏன் கிட்ட கேட்கணும் என்று நொந்தவன், உன் பேர் என்ன? பிருந்தா. என்ன பிருந்தாவனம் பூங்காவனம், அழகா பேர் வைக்க தெரியாது. இது என்னடா வம்பு, நானா வச்சுக்கிட்டேன், எப்படி பதில் கூறுவது என்று புரியாமல் இவள் மௌனத்தை மேற்கொள்ள, எவ்வளோ வருஷமா அப்பா கிட்ட ஒர்க் பண்ற? 3 வருஷம் ஆக போகுது சார். 3 வருஷமாவா? இவ ஆஃபீஸில் இருக்கா? நாம நம்ம தொழிலில் ரொம்ப மும்முரமாக இருந்ததல்ல, அப்பா ஆஃபீஸ் பக்கமே போகலை. இல்லைன்னா இவளை எப்போவோ பார்த்துருப்போம் என்று நினைத்தவன், என்னடா பாத்திபா இப்படியெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சுட்ட என தன்னையே குட்டி கொள்ள காஃபி கொண்டு வைக்கப்பட்டது. அதை எடுத்து அவன் பருக துவங்க இவளோ, இது நல்லா இருக்குமா, எப்படி இருக்கும், மோசமாக இருந்துட்டா எப்படி உள்ள தள்ளுறது என்று யோசித்தபடி இருக்க, ஆராய்ச்சியை முடிச்சுட்டா எடுத்து குடி என்றவன் பருக கொஞ்சம் முகசுளிப்போடு எடுத்து பருகியவள் முகல் பிரகாசமாக இருந்தது. யாரும் காண முடியாத மென் நகை அவன் இதழில். பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு என்று பருக துவங்கினாள் அவள். அவனுக்கு ஏதோ சாதித்த பெருமை, தான் விரும்புவதை அவளும் பருகினாளே என்று. இருவரும் எழுந்து வெளியேற பில் தொகையை கொடுத்து விட்டு வெளியேறினான். எப்படி ஆஃபீஸ் போவேன்? பக்கத்தில் தான் சார் பஸ் ஸ்டாப் இருக்கு, நான் போய்க்கிறேன், சாயங்காலம் சாரை வந்து பார்த்துக்கிறேன் என்று வேகமாக கூற, ஏன் நீ என்ன டாக்டரா அவன் கேட்க விழித்தவன், இல்லை நேற்று மயக்கமாக இருந்தாங்க, இப்போ தூங்கிட்டு இருக்காங்க, அதுதான் சாயங்காலம் வந்தால் அவங்க உடல்நிலையை தெரிஞ்சுக்கலாமேன்னு. ஏன் உனக்கு ஆஃபீஸில் வேலை இல்லையா? இல்லை சார், ஆஃபீஸ் டைம் முடிஞ்ச பிறகு தான் வருவேன். அப்படியா என்பது போல் மேலும் கீழும் தலையாட்டியவன் பின் சரி என்பது போல் தலையாட்டி வைக்க அவளுக்கு ஒரே மகிழ்ச்சி. சரி சார், thanks sir என்று கூறிவிட்டு புன்னகையோடு நகர்ந்தாள். போகும் அவளையே பார்த்து கொண்டு இருந்தான் ஏன் என்று தெரியாமல். பின் மருத்துவமனைப்புறம் திரும்ப தன் தலையிலேயே தட்டி கொண்டான். லூசுடா நீ, அப்பா இந்த நிலைமையில இருக்கும்போது நீ என்ன பண்ணிட்டு இருக்க என்று நடக்க துவங்கினான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வந்து கேட்டுட்டே இருங்க.